உங்க உலகத்தை உருவாக்குறது உங்க மனசுதான்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த சக்தி வாய்ந்த உண்மைய பத்தி பார்க்கலாம். நீங்க பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கலாம், ஆனா உங்க மனசு உண்மையிலே நவீனமா இருக்கா?
மனசோட உண்மையான ஸ்வரூபத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சுய அறிதலுக்கான இந்த பயணத்துல Prajnan ஐயா நமக்கு வழிகாட்டுறாரு.
முதல்ல ஒரு கேள்வி, உங்க மனசே உங்களுக்கு எதிரா வேலை செய்யுதுன்னு எப்படி அந்த தோணியிருக்கா?
ஒரு கச்சேரியிலயோ இல்ல விளையாட்டுலயோ இருக்கிற கூட்டத்தோட மனநிலையை யோசிச்சு பாருங்க. அதுதான் கட்டுப்பாடில்லாத மனம்.
பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் சிலருக்கு இந்த மாதிரி எதிர்வினையாற்ற மனநிலை இருக்கலாம். உண்மையான கல்வி அறியாமையை நீக்குவதுதான்.
ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு பிரபஞ்ச ரகசியம் ஒளிஞ்சிருந்தா? ஆமா, உங்க மனம் ஒரு பிரபஞ்ச விதியின்படிதான் இயங்குது. அந்த விதிதான் ததாஸ்து, அதாவது அப்படியே ஆகட்டும். பிரபஞ்சம் உங்க ஆழமான எண்ணங்களுக்கு சரி சொல்லுது. நேர்மறை விதைகளை விதைச்சா நல்ல அறுவடை, எதிர்மறை விதைகளை விதைச்சா அதற்கேற்ற விளைவுதான். சிம்பிள்.
நம்ம எல்லாருக்குமே நம்ம மனசு ஒரு பெரிய மர்மமா தான் இருக்கு இல்லையா? அத புரிஞ்சிக்கிறதுக்காக வாங்க ஒரு பழங்கால தத்துவத்துக்குள்ள ஒரு சின்ன பயணம் போயிட்டு வருவோம். மனம் ஒரு கற்பக விருட்சம். என்ன ஒரு பவர்ஃபுல்லான வரி பாருங்க. இந்த தத்துவம் என்ன சொல்ல வருதுன்னா, மனசுங்கிறது வெறும் எண்ணங்களோட ஒரு குவியல் கிடையாது. அது ஒரு மேஜிக்கல் மரம் மாதிரி. நீங்க என்ன கேட்டாலும் அதை கொடுக்கும். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் எவ்வளோ பெரிய சக்தி இருக்குன்னு. ஆனா ஒரு நிமிஷம், இவ்ளோ பெரிய சக்தி நம்ம கையில இருக்குன்னா அதை சரியா ஹேண்டில் பண்ணலன்னா என்ன ஆகும்? அது நமக்கே ஆபத்தா முடியவும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? சோ இந்த சக்தியை எப்படி சரியா கையாள்றது, அதுக்கு என்ன வழி, அதுதான் நாம இப்போ பார்க்க போறோம். ஓகே, இதுதான் நம்மளோட ரோட் மேப். மனசோட ரெண்டு முகங்கள்ல ஆரம்பிச்சு அது எப்படி 5 டைப் மனிதர்களை உருவாக்குதுன்னு பார்க்க போறோம். அப்புறம் நம்ம உணர்வோட 4 நிலைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஃபைனலா அந்த இறுதி உண்மையை நோக்கி பயணிக்க போறோம். ரெடியா? வாங்க உள்ள போலாம். சரி, முதல்ல மனசோட அடிப்படை செயல்பாட்டை பத்தி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மனசு ரெண்டே ரெண்டு விஷயத்தை வச்சுதான் இயங்குது. அதுதான் சங்கல்பம், விகல்பம். நம்ம மனசுக்குள்ள ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டமே நடக்கும். சங்கல்பம்னா இத நான் செஞ்சே ஆகணும்னு ஒரு உறுதியான முடிவெடுக்கிறது. விகல்பம்னா வேண்டாம், இது சரி வருமான்னு சந்தேகப்படுறது, குழம்புறது. ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். காலையில அலாரம் அடிக்குது, எழுந்திருச்சு உடற்பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அது சங்கல்பம். ஆனா அடுத்த செகண்டே ச்சே இன்னும் 5 நிமிஷம் தூங்கலாமேன்னு மனசு சொல்லும் பாருங்க, அதுதான் விகல்பம். நம்ம வாழ்க்கை முழுக்க இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஊசலாடிட்டு தான் இருக்கு. இந்த சங்கல்ப விகல்ப போராட்டம் நம்ம மனசுக்குள்ள மட்டும் நடக்கிற விஷயம் இல்ல. இதுதான் நம்மளோட கேரக்டரையே முடிவு பண்ணுது, நம்ம செயல்களை தீர்மானிக்குது. சொல்லப்போனா இந்த மனநிலையை வச்சு மனுஷங்களையே 5 வகையா பிரிக்கலான்னு இந்த தத்துவம் சொல்லுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? வாங்க அது என்னன்னு பாப்போம்.
இப்போ இந்த 5 வகையும் பாருங்க. ஒரு பக்கம் மத்தவங்களுக்காகவே தன்னை அர்ப்பணிக்கிற தியாகி, அப்புறம் தானும் நல்லா வாழ்ந்து மத்தவங்களையும் நல்லா வாழ வைக்கிற சமநிலையாளர். அப்படியே இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல பாத்தீங்கன்னா தன்னை பத்தி மட்டுமே யோசிக்கிற சுயநலவாதி, அதுக்கும் மேல மத்தவங்கள அழிச்சு ஜெயிக்கணும்னு நினைக்கிற அழிப்பவர், கடைசியா தன்னையும் அழிச்சு மத்தவங்களையும் அழிக்கிற தன்னழிப்பவர். யோசிச்சு பார்த்தா இந்த 5 குணாதிசயங்களுமே அவங்க மனசுக்குள்ள நடக்கிற அந்த போராட்டத்தோட வெளிப்பாடுதான். சரி, இப்போ இதுக்கும் அடுத்த லெவலுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம் வாங்க. பொதுவா நாம என்ன நினைக்கிறோம்? நாம முழிச்சிட்டு இருக்கும்போது வாழ்ற வாழ்க்கை தான் நம்மளோட முழுமையான உணர்வு நிலைன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அது நம்ம மொத்த உணர்வு நிலையில ஒரு சின்ன துளிதான் இந்த தத்துவம் சொல்லுது. அப்போ மீதியெல்லாம் எங்க இருக்கு? வாங்க தேடுவோம். முதல் நிலை ஜாக்ரத், அதாவது விழிப்பு நிலை. இது நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச உலகம்தான். நாம பாக்குற, கேக்குற, உணர்ற இந்த உலகம். இங்க நம்ம நான், அதாவது நம்ம ஈகோ தான் பாஸ். நான் செஞ்சேன், இது என்னுடையது, எனக்கு இது வேணும்னு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது இந்த நான் தான். அடுத்தது ரெண்டாவது நிலை ஸ்வப்னா, அதாவது கனவு நிலை. யோசிச்சு பாருங்க, கனவுல நம்ம மனசு தனியா ஒரு உலகத்தையே உருவாக்குது. சில சமயம் ஒரு பயங்கரமான கனவு கண்டு ஹார்ட்பீட் எகிரி வேர்த்து விறுவிறுத்து போய் முழிப்போம்ல. கனவுங்கிறது மனசுக்குள்ள நடக்கிற ஒரு கற்பனை தான். ஆனா அதனால உடம்புல ஏற்படுற விளைவு 100% உண்மை. இதுதான் மனசோட அந்த அற்புதமான கிரியேட்டிவ் பவர். அப்புறம் மூணாவது நிலை சுஷுப்தி, அதாவது கனவே இல்லாத ஆழமான தூக்கம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம மனசு, நம்ம நான்கிற உணர்வு எதுவுமே இருக்காது. எல்லாமே கரைஞ்சு போயிடும். ஆனா காலையில எந்திரிச்சதும் நாம என்ன சொல்றோம்? அப்பா நல்லா தூங்குனேன், எதுவுமே தெரியலன்னு சொல்றோம். ஒரு நிமிஷம், அங்க எதுவுமே இல்லைன்னா அந்த எதுவும் இல்லைங்கிறத அனுபவிச்சது யாரு? இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி இல்ல? இந்த கேள்விதான் நம்மள நாலாவது நிலைக்கும் கூட்டிட்டு போகுது. அதுக்கு பேரு துரியம். இது ஒரு சாட்சி நிலை. அதாவது விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம், இந்த 3 ஸ்டேஜும் நடந்துட்டு இருக்கும்போது அதுல எதுலையுமே சிக்கிக்காம அமைதியா ஒரு சாட்சியா இருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கிற ஒரு நிலை. ஆனா நில்லுங்க, கதை இதோட முடியல. இதுக்கும் மேல ஒண்ணு இருக்கு.
இப்ப ஒரு உண்மை கதைய கேளுங்க. ஆரோக்கியமா இருந்த ஒருத்தருக்கு ரிப்போர்ட் மாறி வந்ததால கேன்சர்னு சொல்லிட்டாங்க. அவர் மனசு அந்த பொய்ய முழுசா நம்பிடுச்சு. தனக்கு நோய் இருக்குன்னு நம்பியதால அவர் இறந்து போயிட்டார். அந்த நெகட்டிவ் செய்திய அவரோட மனசு முழுசா நம்பிடுச்சு.
மனசு என்ன நம்புச்சோ அதுவே உடம்புல நிச்சயமா நடந்துருச்சு.
அதே நேரத்துல கேன்சர் இருந்த இன்னொருத்தருக்கு நீங்க குணமாயிட்டீங்கன்னு ரிப்போர்ட் மாறிப்போச்சு.
அப்போ விஷயம் என்னன்னா, நீங்க உங்க மனசுக்கு என்ன கட்டளை கொடுக்கறீங்கன்றதுதான். பாருங்க, நம்ம படிப்புக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. ஒரு சாதாரண கிரிக்கெட் மேட்சையே சிலர் வாழ்வா சாவா பிரச்சனையா பாக்குறாங்களே, அது மாதிரிதான்.
நம்ம வாழ்க்கை ஹார்ட்வேர் மாதிரி அப்டேட் ஆனாலும் மனசுங்கிற சாஃப்ட்வேர் இன்னும் பழைய வெர்ஷன்லே இருக்கு.
ஆனா இந்த அப்டேட் ஆகாத மனசுக்குள்ள ஒரு பெரிய படைப்பு சக்தியே ஒளிஞ்சிருந்தா என்னாகும்?
நம்ம நம்பிக்கைக்கு வாழ்வையும் சாவையும் தீர்மானிக்கிற சக்தி இருக்கு. இதுக்கான பதில் நாம டெய்லி மாட்டிக்கிற ஒரு வலையில தான் இருக்கு.
நம்ம மனசு எப்பவும் இந்த ஐம்புலன் இன்பங்களுக்கு பின்னால ஓடிக்கிட்டே இருக்கு.
இப்படி வெளியவே கவனம் போறதால நமக்குள்ள எந்த வளர்ச்சியும் இல்லாம போயிடுது.
சரி, இந்த வலையில இருந்து தப்பிச்சு நம்ம மனச ஜெயிக்கிறது எப்படி? மேலோட்டமா பண்ற விஷயங்கள் தற்காலிகமானதுதான். ஆழமான உள்மாற்றம் தான் நிரந்தரம்.
இதுக்கு நாம நம்மளையே கேள்வி கேட்டு நான்ங்கிற அகங்காரத்தை விடணும்.
அதாவது நம்ம சின்ன நான்ங்கிறத இந்த பெரிய பிரபஞ்சத்தோட ஒன்னா கலக்க விடுறது தான் மனோலயம்.
இது எங்கேயோ இருக்கிற ஸ்வர்க்கம் அல்ல, இங்க இப்பவே உங்க வாழ்க்கைய மாத்துறது. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ஜீவன் முக்த நிலை யாருக்கு வேணும்னாலும் சாத்தியம்தான். அதாவது மனசுல எந்த குழப்பமோ கஷ்டமோ இல்லாம ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழ்றது. உங்க உள்ளத்தையும் உலகத்தையும் உருவாக்குற சிற்பி நீங்க தான் புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. ஒரு உயர்ந்த மனநிலையை அடைய வெளியில தேடுறத விட்டுட்டு பயணம் உள்நோக்கி திரும்பணும்.
இந்த உள் பயணத்துக்கு ரெண்டு கருவிகள் ரொம்ப முக்கியம். வழிகாட்ட சாஸ்திரங்களும் வழி நடத்த ஒரு சத்குருவும்.
ஆமா, நம்ம பயணம் இப்போ அதோட கிளைமாக்ஸ்க்கு வந்திருக்கு. அந்த அமைதியான சாட்சி நிலையும் தாண்டி நம்ம இறுதி உண்மைய நெருங்க போறோம்.
இங்க ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்னு துரியம், இன்னொன்னு துரியாதீதம். துரியம்ங்கிறது சாட்சி நிலை. நீங்க ஒரு சினிமா தியேட்டர்ல உட்காந்து படம் பார்க்கற ஆடியன்ஸ் மாதிரி. படம் வேற, நீங்க வேற. ஆனா துரியாதீதம்ங்கிறது அந்த சாட்சி நிலைக்கு அப்பாற்பட்டது. இங்க நீங்க ஆடியன்ஸும் கிடையாது, ஸ்கிரீன்ல ஓடுற படமும் கிடையாது. நீங்க தான் அந்த மொத்த சினிமாவே. அதாவது பார்க்கறவரும் பார்க்கப்படுற பொருளும் ஒன்னாயிடுற ஒரு நிலை. இதுதான் அந்த அல்டிமேட் ரியாலிட்டின்னு இந்த தத்துவம் சொல்லுது.
ஓகே, கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இந்த உச்சகட்ட உண்மைய, இந்த நிலைய நாம எப்படி அடையறது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஆமா, அதுக்கு ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்குன்னு இந்த தத்துவம் சொல்லுது.
அதுல மொத வழி விவேக விசாரம். இது ஒரு அறிவுபூர்வமான பாதை. நம்மளோட பகுத்தறிவை பயன்படுத்தி நான் யார், உண்மையில நான் யாருன்னு தொடர்ந்து கேள்வி கேட்டு பதில தேடுறது. ரெண்டாவது வழி நாத யோகம். இது உணர்வுபூர்வமான பாதை. ஆழ்ந்த தியானத்துல உட்கார்ந்து நமக்குள்ள கேட்கிற ஒரு ஆதி ஒளியில நம்ம மனச முழுசா கரைய வைக்கிறது. பாதை வேற வேறையா இருந்தாலும் ரெண்டோட இலக்கும் ஒண்ணுதான், அந்த இறுதி உண்மைய உணர்வது.
சரி, நாம இப்போ இந்த பயணத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். உங்க மனசு உங்களை ஆட்சி செய்யுதா, இல்ல நீங்க உங்க மனசு ஆட்சி செய்றீங்களா? அது உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா, இல்ல நீங்க அது கட்டுப்பாட்டுல இருக்கீங்களா? இது ஏதோ பழங்கால தத்துவம் நினைக்காதீங்க. இது உங்க அன்றாட வாழ்க்கைய, உங்க அனுபவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கிறதுக்கான ஒரு நேரடியான கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இதுல மிக முக்கியமான படி சரணாகதி, அதாவது முழுமையான சரணடைதல். இது நான் என்ற அகந்தைய கரைச்சி அந்த பிரபஞ்ச பேரறிவு உங்க வழியா செயல்பட அனுமதிக்கிறது தான்.
அப்போ இந்த உள் பயணத்தோட கடைசி இலக்கு என்னவா இருக்கும்?
அததான் துரியாதீதம். இது உணர்வுகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலை. இங்க மனம் கரைஞ்சு தூய அறிவா மாறும்.
இந்த நிலையில மனசோ எண்ணமோ ஏன் சாட்சி கூட கிடையாது. தூய விழிப்புணர்வு மட்டும்தான் இருக்கும்.
ஆக சுய அறிதலை நோக்கமாக கொள்ளும்பொழுது எதிரியாக தெரிந்த மனமே தூய அறிவாக பிரகாசிக்கும். இதுதான் Prajnan ஐயா காட்டும் வழி.